கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். நான் இன்று உங்களோடு கூட பேசுகிற இந்த இடம் லாவெண்டர் கார்டன் என்று லண்டனில் உள்ள ஒரு அழகான தோட்டம். இந்த இடத்துல நிற்கும் பொழுது ஆண்டவர் சொல்லிய ஒரு வார்த்தை என் மனதில் வந்தது. உங்களோடு கூட அதை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 28வது வசனம். உடைக்காகவும் நீங்கள் கவலைப்படுகிறது என்ன? காட்டு புஷ்பங்கள் எப்படி வளர்கிறது என்று கவனித்து பாருங்கள். அவைகள் உழைக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை. என்றாலும் சாலமோன் முதலாய் தன் சர்வ மகிமையிலும் அவைகளில் ஒன்றை போலாகிலும் உடுத்தி இருந்தது இல்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவர் சில காரியங்களை கவனித்து பார்க்க சொல்லுகிறார். அதில் ஒன்று, காட்டு புஷ்பங்கள் எப்படி வளர்கிறது என்று கவனித்து பாருங்கள். இங்கே சுற்றிலும் இருக்கிற இந்த காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்கள். அழகான இடம். ஆண்டவருடைய படைப்பு ஆச்சரியமானது. இந்த காட்டு புஷ்பங்களிலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள சொல்லுகிறார். அவைகள் எப்படி வளருகிறது என்று கவனித்து பாருங்கள் என்று. இதை கவனிக்கும் பொழுது இதை பராமரிப்பதற்கு யார் இருக்கிறார்களோ இல்லையோ, ஒரு பரம தேவன் இருக்கிறார். அவர் இந்த காட்டு புஷ்பங்களுக்கு வேண்டிய தண்ணீரை கொடுக்கிறார், வளர்க்கிறார், அழகாக்குகிறார். அதே போலதான் நீங்களும் தேவனால் படைக்கப்பட்ட ஒரு காட்டு புஷ்பத்திற்கே தேவன் இவ்வளவு கரிசனையை கொடுப்பார் என்றால் உங்களுக்கு எவ்வளவு கரிசனை கொடுக்க மாட்டார். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை போஷிக்கிற, உங்களை ஆதரிக்கிற ஒரு பரம தேவன் இருக்கிறார். அந்த தேவனை நோக்கி பாருங்கள். அவர் உங்கள் தேவைகளை எல்லாம் சந்திப்பார், பார்த்து கொள்ளுவார். உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல பிதாவே, காட்டு புஷ்பங்கள் எப்படி வளர்கிறது என்று கவனித்து பார்க்க சொன்னீர். நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம் என்று சொன்னீர். சாலமோன் முதலாய் தன்னுடைய சர்வ மகிமையில் இவைகளில் ஒன்றை போல உடுத்தி இருந்தது இல்லை என்றும் சொன்னீர். அவ்வளவு அழகாக காட்டு புஷ்பங்களை ஆண்டவரே பராமரிக்கிற தேவன் உங்க பிள்ளைகளையும் பராமரிக்க போதுமானவர். இன்றைக்கும் யாரெல்லாம் தங்களுடைய தேவைகளை குறித்து கவலையோடு பாரத்தோடு இருக்கிறார்களோ அவர்களுடைய தேவைகள் அனைத்தையும் தேவன் பரத்திலிருந்து சந்திக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அழகாய் சந்திப்பீர், ஆச்சரியமாய் சந்திப்பீர். உம்முடைய கரம் கூட இருந்து வழி நடத்துவதாக ராஜாதி ராஜா ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, சாலமோனை விட மிக அழகாக தேவன் இந்த காட்டு புஷ்பங்களை உடுத்து வைக்கிறார். உங்களையும் உடுத்து வைப்பார், உங்கள் தேவைகளையும் சந்திப்பார். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.